உன் தாய் உன்னை மறந்தாலும் நான் ஒருபொழுதும் மறப்பதில்லைன்னு சொல்கிறாரு. உன் தாய் அப்பம் கேட்டால் கல்லை கொடுப்பாங்க, மீனை கேட்டால் பாம்பை தருவாங்க. ஆனால் நான் அப்படிப்பட்ட தேவன் அல்லன்னு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஏன்னா ஒரு நோக்கத்துக்காக அவர் பிறந்தார். நம்மளுடைய பாவங்களை நீக்க, நம்மளுடைய சாபங்களை நீக்க அவர் இப்படி தான் பிறந்து இப்படி தான் சாகணுன்ட்டு அந்த நோக்கம் தெரிஞ்சும் அவர் பிறந்து நமக்காக அவர் வாழ்ந்து மரிச்சார். சரிங்களா? மரித்து மீண்டும் மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். அதனால் மற்றவங்க எல்லாம் போலியான அன்பு செலுத்துகிறாங்களா, அன்பு நடிக்கிறாங்களா? அன்பு செலுத்தலைன்னா கூட பரவாயில்ல, அன்பு காட்டுற மாதிரி நடித்து நம்மக்கிட்ட ஏதோ எதிர்பார்த்து இருக்காங்களா? ஆனால் தேவன் நம்ம ஒன்றுமே அவருக்கு கொடுக்கலையானாலும் நமக்காக, நம்ம மேலே வச்ச அன்புக்காக தேவன் நமக்காக ஒரு சித்தத்தோடு பிறந்து அந்த நோக்கத்தை நிறைவேற்றினார். நம்மளும் ஒரு நோக்கத்தோடு பிறந்திருக்கோம். சரிங்களா? அந்த நோக்கத்தை நோக்கி, லக்கை நோக்கி ஓடுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவோம். அதுதான்.